தன்னை பெண் பார்க்க வந்த பையன் சேகரை அவளுக்கு மிகவும் பிடித்துவிட்டது. அவன் அவளை பெண் பார்த்துவிட்டு சென்று 10 நாளாகியும் அவன் முகமே அவள் மனதில் நிறைந்திருந்தது. அழகாக இருந்தான் சேகர். இந்த கால இளைஞர் போல் இல்லாமல் தலைக்கு எண்ணெய் வைத்து இடது பக்கம் வகிடெடுத்து முடியை சரியாக வாரி இருந்தது. மிகவும் அழகாக இருந்தது. ஷேவ் செய்யப்பட்ட முகத்தில் முடியிருந்த இடம் இளம் கருப்பாக இருந்தது. அவன் பார்வை எடுப்பான அவள் பருவமேனி மீது படர்ந்து கொண்டிருக்கவில்லை. மாறாக இருந்த ஒரு மணி நேரமும் மீனாவையே வெறிக்க வெறிக்க பார்த்து கொண்டிருந்தான். மீனாவின் உருண்டையான முகத்தையும் செழிப்பான கன்னங்களையும் ஈரம் மினுமினுக்கும் உதடுகளையும் அழகான கண்களையும் தான் அவன் பார்த்து கொண்டே இருந்தான். அவன் பார்வை மீனாவிடம் என்னை உனக்கு பிடித்திருக்கிறதா என கேட்பது போல் இருந்தது. அவன் அம்மாவோ பெண் வீட்டாரின் பொருளாதார நிலைமையை வீட்டிலுள்ள பொருட்களை பார்த்தே நிர்ணயம் செய்து கொள்வது போல் வீட்டிலுள்ள ஒவ்வொரு பொருட்களையும் பார்த்து கொண்டிருந்தாள். பாவம், சேகரின் அப்பாதான் சாதாரணமாக எல்லோரையும் பார்த்து கொண்டிருந்தார். எங்கள் வீட்டிற்கு விளக்கேற்ற ஒரு மருமகள் வந்தால் போதும் என்பது போலவே அவர் சாதாரணமாக இருந்தார். பெண்ணை ஒரு முறை தலை முதல் உள்ளங்கால் வரை பார்த்து பிள்ளையிடம் திரும்பி, என்ன சொல்ற சேகர என்று கேட்டாள் அம்மா. ஓகேமா என்று ஒரு வரியில் தன் சந்தோஷத்தை வெளிப்படுத்தியபடியே சொன்னான் சேகர். பின் மீனாவை பார்த்தான். தனக்கும் ஓகே என்று சொல்வது போல மீனா எல்லோரையும் ஒரு முறை பார்த்து வெட்கத்தில் தலையை குனிந்து கொண்டாள். அவளுள் ஆனந்தம் பிரவகித்து பொங்கிக் கொண்டிருந்தது. அப்போ ஒரு நாளைக்கு எங்க வீட்டுக்கு வாங்கோ சந்தானம் சார், மேற்கொண்டு பேசலாம் என்ற பிள்ளையின் அப்பா பத்மநாபன், பேஷா வரேன், இப்போது எல்லோரும் காஃபி டிப்பன் சாப்பிடுங்கோ என்றார் சந்தானம். 2 வகை பஜ்ஜி, ரவா கேசரி, கேரட் அல்வா, தேங்காய் சட்னி, கும்பகோணம் டிகிரி காஃபி என எல்லோரும் டிஃபன் சாப்பிட்டுவிட்டு புறப்பட்டு தயாரானார்கள். வயிறு மனமும் நிறைந்த திருப்தி ஒவ்வொரு முகத்திலும் தெரிந்தது. சென்றவர்களுக்கும் வீட்டில் இருப்பவர்களுக்கும் ஒரே சந்தோஷம்தான். மீனா என்று அழைத்தார் சந்தானம். என்னப்பா என்று கேட்டபடி அவர் அருகே வந்தாள் மீனா. பிள்ளையை நல்லா பார்த்தியாமா என்று கேட்டார். எனக்கு பிடிச்சிருக்குதுப்பா என்ற மீனா விக்கத்தால் தலையை குனிந்து, இந்த வரனையே முடிச்சுடுங்கோ என்று சொல்லிவிட்டு உள்ளே ஓடிவிட்டாள். அப்போ உடனே ஆக வேண்டிய காரியத்தை பார்க்க ஆரம்பிச்சிடலாம் என்று உற்சாகத்துடன் சொன்னாள் மீனாவின் அம்மா சாரதா. மறுநாளே பிள்ளை வீட்டுக்கு சென்ற சந்தானம் திரும்பி வரும் பொழுது சற்று உற்சாகம் குறைந்தவராக வந்தார். சாரதாவிற்கோ பதட்டம் உண்டாகிவிற்று. என்னாச்சுங்க, என்னமோ போல இருக்கீங்களே என கேட்டாள் சாரதா.
பிள்ளையோட அம்மா பொண்ணுக்கு எவ்வளவு நகை போட போறீங்கன்னு எடுத்த எடுப்பிலேயே கேட்டாங்க. நாம முடிவு செஞ்சபடி 10 பவுன் போடலாம்னு இருக்கோம் என்று சொன்னேன். எங்கள் பெரிய மருமகள் 20 பவுன் நகையோட வந்தா. சின்ன மருமகள் அவ்வளவுக்கு இல்லாவிட்டாலும் 15 பவுனாவது போட்டுவிட்டு வந்தாதான் எங்களுக்கு பெருமையாகவும் திருப்தியாகவும் இருக்கும்னு சொன்னாங்க என்றார் சந்தானம். மேற்கொண்டு 5 பவுனா? இன்னைக்கு விற்கிற விலைவாசிக்கு இதுக்கே லட்சத்துக்கு மேல தாண்டிடும் போலையே, 1 லட்சம் வேணும் போல என்றாள் கவலையுடன் சாரதா. அது மட்டுமில்ல சாரதா, வெள்ளி பாத்திரம் எல்லாம் 5 கிலோவுக்கு வாங்கணுமாம். ஐயோ கடவுளே, பையனுக்கு நாம கொடுக்கறதா இருக்கிற 10,000 ரூபாய் போதாதாம். எவ்வளவு வேணுமாம்? 40,000 வேணும்னு சொன்னாங்க. அப்படியாங்க கேட்டாங்க? ஆமாம் சாரதா, சீர்சனத்து எல்லாம் ஏதோ பெயருக்கு செஞ்சு ஒப்பேத்த கூடாதாம். ஒவ்வொன்றையும் பெரிய அளவில் ரொம்ப கிராண்டா செய்யணுமாம். திருமணத்துல பாட்டு, வீடியோ எடுக்கிற கேமரா, போட்டோஸ் என எல்லாம் தான். கேட்கும் பொழுதே எனக்கு தலையே சுத்துதே. நாம போட்டிருக்கிற பட்ஜெட்டை விட இன்னும் 2-3 லட்சம் ரூபாய் அதிகமாயிடும் போலிருக்கே. ஆமா, ஆகும் ஆகும். நம்ம பொண்ணு மீனா வேற அந்த பையனையே முடிச்சிடுங்கோப்பான்னு தன் மனக்கிடங்கை சொல்லிட்டா. எப்படியாச்சும் செஞ்சாகணும் சாரதா என்றார் சந்தானம். ஆனால் அதிகப்படியான பணத்துக்கு எங்கே போவதென்றுதான் சந்தானத்துக்கு தெரியவில்லை. அம்பாசமுத்திரத்திலேயே பிறந்து வளர்ந்தவர் சந்தானம். ஏழ்மையான குடும்பம், சொத்து சுகம் ஒன்றுமில்லை. சாதாரண எலிமெண்டரி ஸ்கூல் டீச்சர் தான். சொற்ப வருமானம். ஒரே பெண் மீனா என்கிற மீனாட்சி. பள்ளியில் கிடைக்கிற சம்பளம் குடும்பம் நடத்தவே போதவில்லை. டியூஷன்கள் எடுத்தார் சந்தானம். அதில் எல்லா செலவுகளையும் சமாளிக்கிற அளவுக்கு ஓரளவு கூட வருமானம் இல்லை. அநேக நாட்கள் காலையில் ஸ்கூலுக்கு வயிற்றுக்கு ஒன்றும் சாப்பிடாமல் கூட போவார். மதியம் சாப்பிட பல நாட்கள் வீட்டிற்கு வரமாட்டார். கேண்டீன் கால்வாய் தண்ணீரை இரு கைகளாலும் அள்ளி குடித்து கிரவுண்டிலேயே நார்த்தை மரத்தடியில் பச்சை இலைகளிலிருந்து வீசும் நார்த்தை இலையின் மணத்தை சுவாசித்தபடியே படுத்திருப்பார். மதியம் மறுபடியும் ஸ்கூல் செயல்பட துவங்கியதும் கிளாஸுக்கு செல்வார். அப்போது அவர் உடம்பு ரொம்பவும் உஷ்ணம் அடைந்திருக்கும். அப்போது இரவில் இருக்கிற சாதத்தை குழந்தை மீனாவுக்கு போட்டுவிட்டு சாரதாவும் அவரும் பெயருக்கு சாப்பிட்டுவிட்டு படுத்துக்கொள்வார்கள். மறுநாளும் இதே கதைதான் தொடரப்போகிறது என்பதால் இருவரும் மௌனமாகவே படுத்து விடுவார்கள். சாரதா வசதியானவர்கள் வீட்டில் தண்ணீர் இறைத்து கொட்டவும், மாவரைத்து கொடுக்கவும், முறுக்கு, தீனி, தின்பண்டங்கள் எல்லாம் செய்து கொடுக்கவும் செல்ல ஆரம்பித்தாள். அப்படியே படிப்படியாக சமையலும் செய்து கொடுக்க ஆரம்பித்தாள். அப்படி போகும் பொழுது வேலை செய்யும் வீட்டில் அவர்கள் கொடுக்கும் ஆதாரத்தால் அவள் பாடு கழிய ஆரம்பித்தது. பள்ளி வேலை, டியூஷன் என்பது தவிர தானும் வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா வேலை செய்தால் கையில் 4 காசு சேர்த்து பெண்ணின் கல்யாணத்தை பற்றி நினைக்கவாவது முடியும் என எண்ணினார் சந்தானம். அப்படியாக ஒரு வேலையை பிடித்தார். இரவு நேரத்தில் 10 மணி வரை ஒரு வக்கீலிடம் குமாஸ்தாவாக சேர்ந்தார். அவரோ ஜில்லா கோர்ட் வக்கீல். அவரது வடக்கு தெருவில் நீலவாக்கில் 8 கட்டு அமைந்தது அவருடைய வீடு. வீட்டின் முன்பு இரும்பு கேட் போடப்பட்டிருக்கும். அதன் பின்னால் தாழ்ந்தும் கொஞ்சம் உயர்ந்தும் இரு திண்ணைகள் இருக்கும். தாழ்ந்த திண்ணையில் ஒரு மேஜையும் நாற்காலியும் போடப்பட்டிருக்கும். அதில் வக்கீல் உட்கார்ந்து கொள்வார். சற்று உயரமான திண்ணையில் பாய் விரிக்கப்பட்டு அதில் எழுதும் குமாஸ்தா மேஜை சரிவாக போடப்பட்டிருக்கும். தரையில் உட்கார்ந்து அதன் எதிரே சந்தானம் வரும் நாட்களில் கீழ்கோர்ட்டில் மேல்கோர்ட்டில் வரவிருக்கும் கேஸ்களை பற்றிய விவரங்களை எழுதி கொடுப்பார். இரண்டாக மடித்திருக்கும் கேஸ்கட்டை பிடித்து படிக்க ஆரம்பிப்பார். கண்களை மூடி காதுகளை கூர்மையாக்கி வழக்கின் விவரங்களை கூர்ந்து கேட்பார் வக்கீல் நாராயணன். பிறகு மாடியிலுள்ள தம் சட்ட புத்தகங்கள் நிறைந்த லைப்ரரிக்கு சென்று வழக்காடுவதற்கான சட்டங்களையும் அதன் பிரிவுகளையும் ஆழ்ந்து படிப்பார். மறுநாள் அவர் எடுத்து வைக்கும் சட்ட பாயிண்டுகளாலும் வாதாடும் திறமையாலும் கேஸ் அவர் பக்கம் ஜெயித்துவிடும். வென்றவர் வக்கீலுக்கு பீஸ் கொடுக்கும் பொழுது அவரது குமாஸ்தானமான சந்தானத்துக்கும் ஒரு கணிசமான தொகையை கொடுப்பார். குபேர நிதி கிடைத்தது போல இருக்கும் சந்தானத்துக்கு. வக்கீலும் மாதா மாதம் ஒரு தொகையை அவருக்கு சம்பளமாகவும் கொடுத்து விடுவார். வயல் சண்டை, வரப்பு சண்டை, சொத்து சண்டை, பாக பிரிவினை என பல வழக்குகள் இரு கோஷ்டிகளிடையே பகையை உண்டாக்கி அது வக்கீலிடம் வரும் பொழுது அவற்றை பார்த்து பார்த்து மக்கள் படும் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் கண்டு சாதாரண மக்கள் அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழ தாமும் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் சந்தானத்திற்கு வந்தது. தெருதோறும் 2-3 நல்ல தண்ணீர் குழாய்கள், வீதியில் மின் விளக்கு அதிகமாக எரியவும், சாதாரண எலிமெண்டரி பள்ளி உயர்நிலை பள்ளியாக ஊரின் எல்லையில் தொட்டுக்கொண்டு ஓடும் பஸ்ஸை ஊருக்குள் வர செய்யவும், வாரம் ஒரு நாள் மட்டும் வரும் டாக்டரை தினசரி மருத்துவமனைக்கு வர செய்ய, மாலையில் பெரியவர்கள் அமர்ந்தோ நடந்தோ பூங்காவில் ஒரு ரேடியோ ஒளிபரப்பு செய்ய என ஒவ்வொரு விஷயத்தையும் கையில் எடுத்து மக்களுக்காக உழைத்ததில் அவருக்கு நல்ல பெயர் உண்டாக ஆரம்பித்தது.
சிறிது சிறிதாக பெயரெடுக்க ஆரம்பித்தவர் ஒரு கட்டத்தில் ஊருக்கு மிகவும் தேவையான ஒரு மனிதரானார் சந்தானம். ஆனால் அவருக்கு கிடைத்த பணம் பெண் மீனாவின் கல்யாணத்தை சுமாராக நடத்தும் அளவுக்கு மட்டும்தான் சேர்ந்திருந்தது. தன்னலம் இல்லாது செய்த தொண்டில் நல்ல பெயரும் புகழும் தான் சந்தானத்துக்கு கிடைத்தது. ஆனால் பணம் கிடைக்கவில்லை. தான் செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியத்துக்கும் எப்படி பணத்தை அடைவது என்பது சந்தானத்துக்கு தெரியவில்லை. சாரதாவும் பெண்ணின் கல்யாணம் எப்படி நடக்கப் போகிறதோ என கவலைப்பட்டு கண்ணீர் விட்டு கொண்டிருந்தாள். சந்தானம் சார், சந்தானம் சார் என்று வாசலில் யாரோ அழைக்கும் குரல் கேட்டது. யாரென கேட்டபடியே வெளியில் வந்தார் சந்தானம். வெளியே ஃபேன்சி தாஸ், கண்ணாடி நாரம்பு Nathapillai, tailor Rajamani, Theerthapathi school teacher Gandhimathi என நிறைய பேர் நின்றிருந்தார்கள். வாங்கோ வாங்கோ என எல்லோருமே ஒன்றா சேர்ந்து வந்திருக்கீங்களே என அவர்களை வரவேற்றார் சந்தானம். உள்ளே வந்த அவர்கள், நீங்கள் நம்ம ஊர் மக்கள் கஷ்டங்கள் தீர எவ்வளவோ பாடுபட்டிருக்கீங்க. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து உங்க கஷ்டத்தை தீர்க்க வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம ஊர் மக்கள் எவ்வளவோ சௌரியங்களை அனுபவிக்க நீங்க தான் காரணம். உங்களுடைய உழைப்பும் அப்படிப்பட்ட மகா மனிதரான உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அதை நாங்கள் எப்படி பொறுத்து கொள்வோம்? எங்களுக்கு பின்னாலே உங்களுக்கு உதவி செய்ய இந்த ஊர் மக்களுடைய ஒவ்வொரு கையும் நீண்டிருக்கு என்றார் காந்திமதிநாதன். நீங்கள் என்ன சொல்றீங்க, புரியலையே என கேட்டார் சந்தானம். உங்கள் மகள் மீனாவோட கல்யாணத்தை நடத்த உங்களிடம் போதுமான பணம் இல்லை என நாங்கள் கேள்விப்பட்டோம். உங்கள் பொன் மீனா உங்களுக்கு மட்டும் பெண்ணல்ல, எங்களுடைய ஒவ்வொரு வீட்டுக்கும் பெண்ணும் கூட. அதனாலே அவள் கல்யாணம் நடக்க தேவைப்படுற பணத்தை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கொடுக்கலாம்னு இருக்கோம் என்றார் தாஸ். சந்தானத்தாலும் சாரதாவாலும் தம் காதுகளை நம்பவே முடியவில்லை. திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை. அந்த தெய்வம் தான் இவர்கள் எல்லார் வடிவிலும் வந்திருக்கிறதோ? உங்களுக்கெல்லாம் நான் எப்படி நன்றி சொல்றதுன்னே எனக்கு தெரியல என சந்தானம் சொல்லி முடிக்கும் முன் அப்பா என அழைத்தவாறே மீனா உள்ளே இருந்து வெளியே வந்தாள். எல்லாரிடமும் வணக்கம் சொல்லிவிட்டு, உங்கள் நல்ல மனதுக்கு எங்கள் நன்றி. நீங்கள் எல்லாம் கொடுக்க போகிற பணத்தில் என் கல்யாணம் சிறப்பாக நடக்கும் என்கிறதுல எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் அந்த சந்தோஷம் என் கல்யாணத்துக்கு அப்புறம் என் வாழ்க்கையில் இல்லாமல் போய்விடும். பெண் கல்யாணத்துக்கு பணம் இல்லாம ஊர்க்காரர்கள் இரக்கப்பட்டு கொடுத்த பணத்திலே தானே உன்னோட கல்யாணம் நடந்துச்சு. இல்லைனா உனக்காவது கல்யாணம் நடக்கிறதாவதுன்னு புகுந்த வீட்டிலே என்னை பற்றியும் என் அப்பா அம்மாவை பற்றியும் கேவலமாகவோ இகழ்ச்சியாகவோ அவமானமாகவோ பேசுவார்கள். அப்படி ஒரு நிலைமை எனக்கு ஏற்படுறதை விட ஒரு அர்ச்சகருக்கோ சமையல்காரருக்கோ என்னை கல்யாணம் செய்து கொடுத்தால் நான் சந்தோஷமாகவும் இருப்பேன், நிம்மதியாகவும் இருப்பேன் என்றாள் மீனா.
உங்க அப்பா வந்து கல்யாண சம்பந்தமா ஒன்றும் பேசலையே என கேட்டுட்டு போலாம்னு தான் வந்தேன் மீனா. உன்னோட தன்மான உணர்ச்சி பேராசைப்பட்ட என் கண்களை திறந்துடுச்சுமா. நான் கேட்டது எதையும் உன் கல்யாணத்துக்காக உன் அப்பா செய்ய வேண்டாம் மீனா. நீ கட்டின புடவையோட வந்தா போதும். உன் பொன்னையும் பொருளையும் விட பொன்மான தன்மானமிக்க உள்ளம்தான் பெருசுன்னு நான் இப்போதான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் உன்னை மனசார ஏத்துக்கிறேன்மா என்று கூறினாள் அங்கு வந்த பிள்ளை சேகரின் அம்மா, அதாவது மீனாவின் வருங்கால மாமியார். பிறகென்ன, அவர்களின் திருமணம் சந்தோஷமாக நடந்து முடிந்தது. மீனாவின் அப்பா அவரால் முடிந்தவற்றை செய்து மீனாவை சிறப்பாக அவளது மாமியார் வீட்டுக்கு வழி அனுப்பி வைத்தார். இப்பொழுது மீனாவின் மாமியார் தனது இரு மகள்களையும் பொக்கிஷமாக பார்த்து கொள்கிறார். நன்றி. இந்த கதையை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம்.